ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, last picture பார்த்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஒன்ஸ் அகைன் அதே மாதிரி இன்னொரு பிக்சரையுமே பசு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ தான் நிதானமாக யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பசுபதிக்கு வீட்டில் விஜய் போயிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது எப்போல்லாம் பசுபதி வீட்டுக்கு விஜய் போகிறாரோ அப்போல்லாம் பசுபதிக்கு தான் ஆப்பாங்க ரெடியாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா செம்ம பஞ்சு விட்டுருப்பாரு பசுபதியை விஜய் போயிட்டு அவங்க வீட்டில். இப்போது பசுபதி தான் விஜய் வீட்டுக்கு வந்து உதவாங்கினாருன்னு பார்த்தா விஜயும் பசுபதி வீட்டுக்கு போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பசுபதியோட லுக்குமே சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லும்போது என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு யோசனை நம்ம எல்லார் மனசுலேயும் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு சைடு நம்மளுடைய மகாநதி ஏடிஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. கோவிலில் இன்னைக்கு மகாநதி SHOOT வந்து போயிட்டு இருக்கு. ஹேஷ்டேக் மகாநதின்னு போட்டுட்டாங்க. ஏன்னா திருச்சி ஷூட்ல எதுவுமே போடாததுனால தான் இப்போ வரைக்கும் கன்ஃபியூஷன் நமக்கு போயிட்டு இருக்கு. இப்போ ஹேஷ்டேக் மகாநதி போட்டே கோவிலில் வந்து சீன் SHOOT பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது கோவிலுக்கு யார் போயிருப்பாங்க அப்படின்ற கேள்வி. லாஸ்ட் டைமும் கோவிலில் SHOOT பண்ணாங்க, அது வந்து நமக்கு டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம பாட்டி வந்து காவேரி கிட்ட பேசுற மாதிரி ஒரு சீன். இப்போ யார் யார் போயிருப்பாங்க, ஒரு வேளை ஒன்ஸ் அகைன் காவேரி வந்து யாரையாவது மீட் பண்ற மாதிரி இருக்கா என்னன்றது கன்ஃபார்மாக தெரியல. பட் இன்னைக்கு கோவில்லையும் SHOOT போயிருக்கு, விஜய் வீட்லேயும் SHOOT போயிட்டு இருக்கு, அண்ட் இப்போ பசுபதி வீட்லேயும் SHOOT போயிருக்கு. அப்படின்னும் போது நம்ம மைண்டில் வந்து ஏகப்பட்ட ப்ரெடிக்ஷன்ஸ் ஓடும். பட் எனிவேஸ் காவேரி இருக்க மாதிரி ஒரு பிக்சரும் ஷேர் ஆகல. பட் விஜய் இருக்க பிக்சர் ஷேர் ஆனது எல்லா ஃபேன்ஸுமே அவ்வளோ ஹாப்பினஸை கொடுத்துருக்கு. ஏன்னா ஸ்மைலிங் ஃபேஸோட ஒரு பிக்சர் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலாச்சு அவர் வந்து இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி ஆகி இல்லையா. ஸோ இப்போது பசுபதிக்கு எல்லாரும் கோடான கோடை நன்றிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராகினி வந்து அதே சேம் காஸ்டியூமில் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்கன்னு சொல்லும் போது அப்படியே அதோடைய கண்டினியூட்டி வந்து அப்படியே போயிட்டு இருக்கு போல. ஏன்னா லாஸ்ட் ஷெடியூல்லேயே முடிச்சுட்டாங்க. விஜய் வந்து பசுபதி அடிக்கிறது இதே காஸ்டியூமில், இன்னைக்கும் ராகினி அதே காஸ்டியூமில் இருக்காங்கன்னு சொல்லும்போது ஏதோ விடுபட்ட சீன்ஸை எடுத்து எடிட் பண்ணி சீக்கிரமே டெலிகாஸ்ட் பண்ணிடுவாங்க. என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்க. ஒரு வேளை காவேரி மிஸ்ஸிங்கா என்ன ஒன்றும் புரியல. ஏன்னா சடனாக இங்கே வந்திருக்காரு விஜய் அப்படின்னு சொல்லும்போது மேபி காவேரியை பற்றி விசாரிக்கிறதுக்காக இருக்கலாம். இல்லை காவேரி ஒன் செகண்ட் கொடைக்கானல் போகிற முடிவில் இருந்தாங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி எங்கேயாவது கிளம்பிட்டாங்களா என்னன்றது தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போமே. இந்த அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.